அனைவருக்கும் வணக்கம். அன்புடன் வரவேற்பது Packiam Payanulla thagavalgal. இன்றைக்கு பயனுள்ள தகவல்களில் போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய ஒரு அருமையான திட்டம் பற்றி தான் பார்க்க போகிறோம்.
இந்த திட்டமானது ஒரு காப்பீட்டு திட்டம், அதாவது LIC திட்டம் அப்படின்னே சொல்லலாம். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நிறைய தனியார்கள் வந்துமே இந்த மாதிரி LIC வச்சு நடத்திட்டு இருக்காங்க. ஆனால் போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு குறைந்த முதலீட்டில் இந்த மாதிரி ஒரு திட்டம் இருக்குது. அனைத்து மக்களும் பயப்படாமல் பயன்பெறலாம் என்பதை சொல்லிக்கொள்கிறேன்.
ஆண்டுக்கு ரூபாய் 565 செலுத்தினால் 10 லட்சம் ரூபாய் பெறலாம் என்று ஒரு திட்டம் வந்துள்ளது. இந்த திட்டத்தை பற்றி தான் விரிவாக நாம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Packiam Payanulla thagavalgal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திட்டமானது ஆண்டுக்கு ரூபாய் 565 பிரீமியம் மட்டுமே செலுத்த வேண்டும். இது மிகவும் மலிவு காப்பீட்டு விருப்பங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. அதாவது ஆண்டுக்கு 565 அப்படின்றதுனால ஏழை எளிய மக்கள் முதற்கொண்டு எல்லாருமே இதை கட்டி பயனடைகிற வகையில் இந்த திட்டமானது அமைந்துள்ளது. இந்திய அஞ்சல் துறை சமீபத்தில் பொருளாதார ரீதியாக பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் நடுத்தர வர்க்கத்தினரை இலக்காக கொண்டு ஒரு கூட்டுறவு மற்றும் மலிவு காப்பீட்டு திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த திட்டம் அஞ்சல் அலுவலக வருடாந்திர காப்பீட்டு கொள்கை திட்டம் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த திட்டத்தில் பார்த்தீங்கன்னா வருடத்திற்கு 565 அப்படின்னு கொடுத்துருக்கிறதுனால இந்த தொகை மிக குறைந்த தொகை. எல்லாருமே வந்து கண்டிப்பாக இந்த திட்டத்தில் இணையலாம் அப்படின்னே சொல்லலாம். மாதத்திற்கு நம்ம 50 ரூபாய் எடுத்து வச்சா கூட ஒரு வருஷத்துக்கு வந்து 565 ரூபாய் நம்ம தாராளமாக கொடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு ஆயுள் காப்பீட்டு திட்டம் அப்படின்னே சொல்லலாம். அதாவது LIC திட்டம் அப்படின்னே சொல்லலாம். தபால் அலுவலக காப்பீட்டு திட்டத்தின் முக்கிய அம்சங்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இந்த திட்டமானது ஆண்டுக்கு ரூபாய் 565 பிரீமியம் மட்டும் செலுத்த வேண்டும். இது மலிவு காப்பீட்டு விருப்பங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது என்றும், இந்த சிறிய முதலீட்டுக்கு ஈடாக காப்பீடு செய்யப்பட்ட நபர் ரூபாய் 10 லட்சம் வரை காப்பீட்டு தொகையை பெறலாம். இந்த குறைந்தபட்ச பிரீமியத்தை கருத்தில் கொண்டு இதனுடைய வயது பார்த்தீங்க அப்படின்னா 18 வயது முதல் 65 வயதிற்கு உட்பட்ட யாராக இருந்தாலும் விண்ணப்பிக்கலாம் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த திட்டத்திற்கான முக்கிய அம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சேர்க்கைக்கு மருத்துவ பரிசோதனை தேவையில்லை என்றும், இந்த இன்சூரன்ஸ் பாலிசி இயற்கை மரணத்திற்கு மட்டுமல்ல, விபத்து மரணம், பார்ஷியல் டிசபிலிட்டி ஆகியவற்றையும் உள்ளடக்கியதாகவே உள்ளது. இது போன்ற சந்தர்ப்பங்களில் நாமினி ரூபாய் 10 லட்சம் வரை கோரலாம்.
ஆயுள் காப்பீட்டை தவிர விபத்து தொடர்பான காயம் ஏற்பட்டால் உள் நோயாளி சிகிச்சை பிரிவில் குறைந்தபட்சம் ரூபாய் 1 லட்சம் வரையிலான மருத்துவ சலுகைகளும் பரிசீலனையில் உள்ளன. மேலும் பாலிசிதாரர்கள் போனஸ் சலுகைகளை பெற தகுதியுடையவர்களாக இந்த திட்டத்தில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் ஒட்டுமொத்த மதிப்பும் அதிகமாக உள்ளது என்றே கூறலாம். இந்த அருமையான திட்டத்தில் எவ்வாறு பதிவு செய்யலாம் என்பதை காணலாம். போஸ்ட் ஆஃபீஸ் இன்சூரன்ஸ் பாலிசி திட்டத்தில் விண்ணப்பிக்க ஆர்வமுள்ள நபர்கள் தங்கள் அருகில் உள்ள தபால் நிலையத்திற்கு சென்று கணக்கை திறக்கலாம். நம்ம ஊர் பக்கத்தில், நம்ம ஊர்களில் எந்த போஸ்ட் ஆஃபீஸ் இருக்கோ அதிலே போய் நாம் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். விண்ணப்பதாரர்களுக்கு உதவும் பாலிசியின் விதிமுறைகளை விளக்கவும் தபால் நிலைய ஊழியர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் நமக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் நாம் வந்து டைரெக்டாக போஸ்ட் ஆஃபீஸில் உள்ள ஊழியர்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த திட்டத்திற்கு தேவையான ஆவணங்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஆதார் கார்டு, பான் கார்டு அல்லது வாக்காளர் அடையாள அட்டை, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஆகியவை அவசியமாக கொண்டு செல்ல வேண்டும். நீங்கள் விண்ணப்பித்த செயல்முறையை முடித்த பிரீமியத்தை செலுத்திய பிறகு பாலிசி உடனடியாக செயல்படுத்தப்படும். அதாவது எப்போ வந்து நம்ம வந்து இந்த திட்டத்தில் இணையிறோமோ அப்போவே பார்த்தீங்கன்னா நமக்கான பாலிசி வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிடும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு முக்கியமான திட்டம் அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக குறைந்த முதலீடு அப்படின்னே சொல்லலாம். வருடத்திற்கு 565 அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய தொகை அப்படின்னு சொல்ல முடியாது. ஏழை எளியவர்களின் நலன் கருதி இந்த மாதிரி ஒரு திட்டம் அமல்படுத்தப்பட்டுள்ளது. அதனால் பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் கண்டிப்பாக இந்த திட்டத்தில் இணைந்து பங்கு பெற்று கொள்ளலாம். இது வந்து ஒரு விபத்து காப்பீட்டு திட்டம் அப்படின்னே சொல்லலாம். அதனால் கண்டிப்பாக எல்லாரும் பயன்பெற்று கொள்ளுங்கள். வீடியோவை முழுமையாக பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.